ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சர்ச்சையான விஷயங்களை நம்ம விகடன் சேனல் மறுபடியும் விட்டுருக்காங்க. மறுபடியும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விகடன் சேனல் பார்த்தீங்கன்னா சில நாட்களாகவே, அதாவது bigboss செவன் ஓடிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்துட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு நாளுக்கு முன்னாடி என்ன நடக்க போகுதுன்ற விஷயங்களை லீக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது பர்ஃபெக்டாக கரெக்டாக நடந்துச்சு. எவிக்ஷன் டைமாக இருந்தாலும் சரி, bigboss டைட்டில் யார் வின் பண்ண போகிறாங்க, ஃபஸ்ட்டு யார், செகண்ட் யார், தேர்ட் யார், எல்லாத்தையும் முன்கூட்டியே இருந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் நம்மளுக்கு அஃபிஷியலாக வர இடத்த விட இவங்க வந்து ஷார்ப்பாக சீக்கிரமாக கொடுத்தாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அவங்க மேலே நிறைய பேருக்கு ட்ரஸ்ட் வர ஆரம்பிச்சது. ஸோ நிறைய விஷயங்கள் கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அதே விகடன் அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பயங்கரமான ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, bigboss சீசன் செவன் அந்த ஃபினாலே நடந்த மேடையில் வந்துட்டு ஒரு குரூப் வந்துட்டு இது வந்து திட்டமிட்ட சதி, இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுக்கும்போது ஒரு கோஷத்தை எழுப்புனதாக வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சேனல்காரங்களே எதிர்பார்க்கலை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஒன்றும் புரியல, இது உண்மையா பொய்யா அப்படின்னு. ஏன்னா ஓட்டு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே உங்களுக்கே தெரியும், என்னதான் அவங்க மேலே பிஆர் பிஆர்னு பழிய போட்டாலும் நிறைய பேர் தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் இன்னுமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்ன இந்த bigboss வீட்டுக்குள்ளே பண்ணாங்க நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் கேப்டன் ஆனாங்களா, இல்லை டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணாங்களா, இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது கண்டென்ட் பயங்கரமாக கொடுத்தாங்களா, எதுவுமே பண்ணாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, ப்ளஸ் இந்த டைட்டிலையும் வாங்கியிருக்காங்கன்னா இது என்னங்க அர்த்தம் அப்படின்ற மாதிரி இன்னுமே வந்து ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அந்த ஃபினாலே மேடையில் வந்துட்டு ஒரு சவுண்டு வந்த உடனே அவங்களே வந்து ஆச்சரியமாயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா அவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிருச்சான், இது வந்துட்டு அர்ச்சனாவோட பிஆர் டீமோட வேலைகள் தான். ஏன்னா அந்த மாதிரி சவுண்ட்லாம் அங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ பிஆர் ஓட்டை வச்சு தான் இவங்க வந்து வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த bigboss சீசன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்ட்டி வந்து கமல்ஹாசன் அவர்கள்லாம் கலந்த ஒரு பெரிய பார்ட்டி இருந்திருக்கும். அதில் வந்துட்டு நம்ம அர்ச்சனாவே இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாருமே என்ன நினச்சாங்க, நம்மளாம் என்ன நினச்சோன்னா அர்ச்சனா வந்துட்டு சப்போஸ் கலந்துக்கல போல இருக்குன்னு நினச்சோம். பட் திட்டமிட்டு அவங்க வந்துட்டு அர்ச்சனாவை சேர்த்துக்கல அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸை சொல்லியிருக்காங்க. அதில் இதுனே பெரிய கூத்தாக இருக்குது அப்படின்னா, ஆமாங்க, இது வரைக்கும் எந்த சீசன்லையும் அந்த மாதிரி நடந்ததில்லை. ஆனால் இந்த சீசன்லாம் வேணுட்டு போய் அர்ச்சனாவை கழட்டி விட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணது வந்துட்டு bigboss டீமுக்கே பிடிக்கலையாம் அப்படின்ற மாதிரியும் அந்த ஆர்டிக்கலை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து புதுசு கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு சீசன் முடியும் போதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைட்டில் வினரை வந்துட்டு எப்பயுமே கலாய்ப்பாங்க. இது வந்து அவர் வந்து ஒரு பிஆர் டீமை வச்சு பண்ணிட்டாரு, இது வந்து திட்டமிட்ட சதி அப்படின்னு. ஏன்னா எக்ஸாமுக்கு லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா azeem க்கு வந்துட்டு டைட்டில் கிடைச்சதை வந்துட்டு நிறைய பேர் எதிர்த்தாங்க. குறிப்பாக விக்ரமோட ஃபேன்ஸ் வந்துட்டு பயங்கரமாக எதிர்த்தாங்க. அந்த சீசன் முடிஞ்சும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதில் குறிப்பாக vikraman சொல்லலாம். அதுக்கப்புறம் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ண ரெண்டு லேடிஸ் உங்களுக்கே தெரியும், யார் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் கரெக்டாக அப்டேட்டாக இருக்கீங்களான்றதை பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து கோஷம் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விக்ரம் மேலேயே வந்துட்டு ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு பொண்ணு வந்துட்டு குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் வந்து அப்படியே ஆஃப் ஆச்சு. ஸோ இப்போ இந்த சீசன் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உண்மையிலே வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு பிஆர் ஓட்டை வச்சு தான் வின் பண்ணாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க சொன்ன மாதிரி அந்த சீசன் செவன் ஃபினாலே நடக்கும்போதே வந்துட்டு அங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லைங்க இது கூட பொய்யா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.